சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜி வி இசையில் அருண் விஜய் நடித்துள்ள வணங்கான் திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகியுள்ளது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக மாநகராட்சி நிர்வாகத்தின் போது திரு கராத்தே தியாகராஜன் அவர்கள் துணை மேயராக பதவி வகித்த நேரத்தில் ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்த சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாமன்ற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளானார்கள். குறிப்பாக செல்வி சவுந்தரராஜன் என்கின்ற மன்ற உறுப்பினர் மிகப்பெரிய காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பல நாட்கள் சிகிச்சை பெற்றார். அதேபோல் திரு கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினர் எட்டு ஒன்பது தையல்கள், நான்கு பல் உடை உடைந்த நிலையில் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நெடுமாறன் தலையில் பலத்த காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இப்படி திமுக கழகத்தின் மன்ற உறுப்பினர்கள் பாதிப்புக்குள்ளான சமயத்தில் அதிமுக அரசு, குறிப்பாக அன்றைய மாநகராட்சி நிர்வாகம் எங்கள் மேலே வழக்கு போட்டு கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வந்தது. ஒரு வழக்கில் நானும் திரு தமிழ்வேந்தன் அவர்களும், பெருமதிப்பிற்குரிய நெடுமாறன், அதேபோல் பெருமதிப்பிற்குரிய திரு வி எஸ் பாபு, மரியாதைக்குரிய செல்வி சவுந்தரராஜன், மரியாதைக்குரிய திரு சிவாஜி, திரு கிருஷ்ணமூர்த்தி ஆகிய ஏழு பேரும் ஒரு வழக்கும், இன்னொரு வழக்கை பொறுத்தவரை திரு சிவாஜி, நான், அதேபோல் திரு வி எஸ் பாபு, திரு நெடுமாறன், திரு தமிழ்வேந்தன், செல்வி சவுந்தரராஜன் ஆகிய ஆறு பேர் என்கின்ற வகையில் இந்த ஏழு பேரும் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக நீதிமன்றத்திற்கு வந்து சென் நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் ஏறி இறங்கிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு அதற்கு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நீதிக்கு கிடைத்த வெற்றியாக இதை நாங்கள் கருதுகிறோம்.